ஹாய் உறவுகள், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரெண்டு பேரும் சூப்பராக இருக்கோம். இன்றைக்கி வந்து என்னவன் கூட ரொம்ப அழகான ஒரு பாட்டை ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன் உங்கள் கூட. எப்பவும் போல் ரெண்டு லைன் தான் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சது. நல்லா இருந்துச்சுன்னா இன்னும் ரெண்டு லைன் சேர்ந்தே பாடுவோம். அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இத்தனை நாள் எனக்கு ஆதரவு கொடுத்த மாதிரி என் கணவருக்கும் சேர்த்து கொடுங்க. சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஐடிக்கு ஃபாலோ பண்ணிவிட்டு போயிடுங்க. ஓகேவா? சாங்குக்குள்ளே போகலாமா? வாங்க போகலாமா டாடி? ம்.
அஞ்சு நாள் வரை
அவள் பொழிந்தது ஆசையின் மழை, அதில் நனைந்தது நூறு
ஜென்மங்கள் நினைவினில் இருக்கும். அது போல் எந்த நாள் வரும் உயிர் உருகிய அந்த நாள் சுகம்,
அதை நினைக்கையில் ரத்த நாளங்கள் ராத்திரி வெடிக்கும். ஒரு நிமிஷம் கூட என்னை பிரியவில்லை, விவரம் ஏதும் அவள் அறியவில்லை, என இருந்த போதும் அவள் எனதில்லை. மறந்து போயின் மனமே வெண்மதி வெண்மதி நில்லு, நீ வானத்தை மேகத்துக்கு சொல்லு.
ஃபுல்லா பாடுறீங்க மேடம்.
ஆமா, இங்க பாரு, அதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க.
காப்பிரைட் கொடுத்துற.
நீங்க கம்முனு இருங்க பாஸ். நம்ம வந்து ரெண்டு லைன் தான் ரெண்டு லைன் தான் பாடல, நாலு லைன் கூட பாடலாம். எனக்கு லைனே தெரியாதுன்னு அவங்களுக்கு தெரியும் ஆக்சுவலாக. ஸோ நான் மாற்றி மாற்றி பாடணும்னு அவங்களுக்கு தெரியும். அதனால என்றைக்கோ ஒரு நாள் லைன் வரும்போது அவங்க அட்ஜஸ்ட் பண்ணணும்.
இதாங்க இவருக்கு இதாங்க வேலை, தப்பு தப்பா பாடுவாங்க. சரி, நீங்கள் எதுவும் தப்பா
இல்லை, தப்பு தப்பாக பாடினாலும் நான் எல்லாத்தையும் எப்பவுமே சொல்லிடுவேன், சுமிக்கு வந்து பாட தெரியாது. ஸோ ஆனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால தான் நான் பாடுறேன். அதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் எப்பவுமே சொல்லுவேன் தானுங்களே, அதுதாங்களே இவங்களுக்கு இப்படி தான். எனக்கு வந்து சாங் பாட தெரியாது, அது நான் ஒத்துக்கிறேன், இல்லை சொல்லலை. ஆனால் இதெல்லாம் அநியாயமாக இல்லை. என்றைக்கோ ஒரு நாள் திருநாள் மாதிரி என்னடா அதிசயன்ற மாதிரி நானே வந்து இன்றைக்கி ஒரு நாலு நாள் சேர்ந்து பண்ணேன். அதை போய் எப்படி சொல்கிறாங்க பாருங்க, நியாயமாக நீங்களே சொல்லுங்கள்.
மிகவும் அநியாயம்.
நீ தான் அநியாயமாக பேசிட்ட. சரிங்க பாருங்க, சுமி ரொம்ப சேடாக போகிறேன் இன்னைக்கு. சரி, அட்லீஸ்ட் இதுக்கு லைக்.
சரி, நிலா மேலே இழுத்து மூடி விட்டுருங்க ஜிப்பு போட்டு. ஏன்னா நிலா சோகமாக போகுதான், இவங்க பேர் நிலா, அதனால.
என்ன பாஸ் இது, சம்மந்த சம்மந்தம் இல்லாத டைலாக் வருது.
நிலா சோகமாக போகுதுன்னு சொன்னாக்கா என்ன பண்ணுறது? அப்புறம்
அழ வச்சது நீ தானே.
அழறதுக்கு என்ன இருக்கு?
நீ ஏன் அப்படிலாம் சொல்கிற பெண்ணு சொல்லு. இப்படி வாயை இழுத்து போட்டலாமா? நான் எவ்வளோ ஆசை ஆசையாக வெண்மதி பாட்டு பாட வந்தேன், இப்படி
அது தப்பு தப்பா பாடினா பரவாயில்ல, ரொம்ப கரெக்ட் பண்ணி பாடுற மாதிரி இருக்கு.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை. ஏன் இப்படிலாம் பண்ணுற?
வேற எப்படி சொல்றது?
சரிங்க, நீங்கள் வந்து இவங்க வந்து ரொம்ப என்னை தான் சொல்லிகிட்டே இருப்பாங்க. இவங்களாலே எனக்கு அழுகாச்சி அழுகாச்சியாக வருது. நான் விட்டு அழுதுருவேன் போல இருக்கு. என்னால் முடியல,
அழு அழு அழு,
முடியாது முடியாது முடியாது.
அழாத அழாத அழாத.
Tata, thank you so much.
tata tata.
And மறக்காமல் லைக் போட்டுருங்க. அண்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா. எங்களோட காம்பினேஷன் பிடிச்சிருக்கா இல்லையான்னு மறக்காமல் சொல்லுங்கள். ஜஸ்ட் ஃபார் ஃபன், வேறு ஒன்றும் இல்லை. சிரிச்சுக்குங்க. எப்பயும் எங்களை பார்த்து சந்தோஷமாக இருங்க.
ஆமாம், எல்லாரும் சந்தோஷமா இருங்க, ஹாப்பியாக இருங்க.
ஆமாம், நீங்கள் சந்தோஷமாக இருந்தால் நாங்கள் எப்பயும் சந்தோஷமாக இருப்போம். Anyway, thank you so much and tata, bye bye.
நாங்கள் சந்தோஷமா இருக்கோம், நீங்களும் வேண்டிக்கோங்க.
Tata, வரட்டா.
வாங்க.